கவனிங்க, இந்த கேள்வியை பாருங்களேன். உந்து வழி கிளர்த்த ஊழி ஊழ் ஊழியம். இந்த மூணு சொல்ல முக்கியமா கவனிச்சுக்கணும். ஊழி ஊழ் ஊழியம் செந்நீர் சுடரிய ஊழியம் பணியொடு. அப்ப இதுதான் வாக்கியம். இந்த தொடர்ல இங்க பாருங்க, இவ்வடிகளில் இடம் பெற்றுள்ள பண்பு தொகை சொல்லை தேர்க்க. இதுல எது பண்பு தொகை அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பாருங்க, நாம இதெல்லாத்தையும் விட்டுருவோம். அந்த திரும்ப திரும்ப வரக்கூடிய வருது பத்தீங்களா சொல்ல, அந்த சொல்ல மட்டும் கவனிக்கணும் மெயினா. அப்ப உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழிர் ஊழியம் செந்நீர் சுடரிய ஊழியம் பணியொடு அப்படின்றாங்க. அப்ப இதுல இந்த தொடர்ல எது பண்பு தொகை அப்படின்னு கேக்குறாங்க. பண்பு தொகை சொல் எதுவா இருக்கும்? இங்க பாருங்க, ஆப்ஷனை பாருங்க. ஊழி ஊ, இங்க பாருங்க ஊழி ஊழா, உந்து வலி, இங்க பாருங்க உந்து வலியா, ஊழியும், அப்ப இங்க பாருங்க ஊழியமா, அப்ப செந்தி. இதுல எது பண்பு தொகை அப்படின்னா ஆப்ஷன் டி செந்திலா அதுக்கான சரியான விடை. அப்ப ஊழி ஊழி உந்து வலி ஊழியம் செந்தி. அப்ப இந்த இந்த கேள்வியுடைய ஆன்சர் எது? ஆப்ஷன் டி செந்தி.